ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ளக்ஸீட்ஸில், அதாவது தமிழில் இது பேர் வந்து ஆளி விதை சொல்லுவாங்க. இதில் இட்லி தோசைக்கு பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளக்ஸீட் வந்து எடுத்து ஒரு பேனில் சூட் பண்ணுங்கள். அது நல்லா பொரியிற வரைக்கும் அதை கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமா அதில் வந்து வெள்ளை உளுந்து கூட சேர்க்கலாம், இல்லைன்னா கருப்பு உளுந்து கூட சேர்க்கலாம். உளுந்து அதையும் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டு அது கூட சீரகம், கொஞ்சம் பெப்பர் இதையும் சேர்த்துக்கோங்க. அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அது எல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வர மாதிரி இருக்கிறப்போ அப்புறமா இதையெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு இது கூட வந்து வெள்ளைப்பூண்டு, அப்புறமா காஞ்ச மிளகா, கருவேப்பில் இது எல்லாமே சேர்த்து அதையும் லைட்டாக பொன்னிறமாக வறுத்துட்டு இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதோட பயன்கள் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஆளி விதையில் பெனிஃபிட்ஸ் வந்து ஹேர் லாஸ் அதிகமாக இருக்கிறவங்க வந்து இதை அதிகமாக யூஸ் பண்ணலாம். அப்புறமா வெயிட் லாஸ்க்கு டயட்டில் இருக்கிறவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பொடியாகவும் ஆக்கி சாப்பிட்லான்னா, அப்படி இல்லைன்னா தண்ணியில் ஊற வச்சு கூட சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை பொடியாக்கி எண்ணெய் ஊற்றி இதை சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.